இது உங்கள் Koothadi Paatu சேனல். நமது மற்றொரு சேனலுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அந்த சேனலின் பெயர் S S S V Ragam. அதனையும் கண்டிருக்க அன்புடன் வேண்டுகிறேன். இன்று வாங்க சினிமா பாட்டு கேட்கலாம் ஃபிரண்ட்ஸ். முதல் பாடலாக திரு வாலி அவர்கள் இயற்றி திரு மேஸ்ட்ரோ அவருடைய இன்னிசையில் திரு எஸ்பிபி அவர்கள் பாடிய அற்புதமான பாடல். படம் சின்னத்தம்பி. திரு பிரபு அவருடைய பிரபு மற்றும் குஷ்பு அவருடைய நடிப்பில் வெளிவந்த ஒரு பாடல். குயில பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா, ஓ ஓ குயில பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். Welcome ஃபிரண்ட்ஸ். அடுத்த பாடலாக திரு வாலி அவருடைய அற்புதமான வரிகளில் திரு எஸ்பிபி ஐயா அவர்களும் சித்ரா அம்மா அவர்களும் பாடிய ஒரு அற்புதமான பாடல். மெதுவா மெதுவா ஒரு காதல் பாட்டு, மலரும் மலரும் புது தாளம் போட்டு, புதுசா புதுசா அதை காதில் கேட்டு, புழுவாய் துடித்தாள் இந்த மின்னல் கேட்டு, ஆ மெதுவா மெதுவா. அடுத்த பாடல் திரு வைரமுத்து அவருடைய வைர வரிகளில் திரு எஸ்பிபி அவர்களும் ஜானகி அம்மா அவர்களும் பாடிய ஒரு அற்புதமான பாடல். இசை வித்யாசாகர் என்று நினைக்கிறேன். மலரே மௌனமா மௌனமே வேதம்மா, மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே மலரே. பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ, மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே, ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனம் தள்ளாடுதே. விரல்கள் தொடவா விருந்தை பெறவா, மார்போடு கண்கள் மூடவா மலரே. அடுத்த பாடல். இது போன்ற ஏராளமான பாடல்கள் நமது மற்றொரு சேனலான எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனலில் நிறைய பக்தி பாடல்கள் பாடியுள்ளேன், சினிமா பாடலும் பாடியுள்ளேன். அதனுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன் ஃபிரண்ட்ஸ், அதையும் கண்டு ரசிக்க அன்புடன் வேண்டுகிறேன். காதல் வானிலே காதல் வானிலே ஓ ஓ வாங்க, welcome விக் விக்கி குழந்தை, welcome G, வாங்க. காதல் வானிலே காதல் வானிலே ஓ ஓ பாடும் தேனிலா பாடும் தேனிலா ஓ தந்ததே தந்ததே சங்கீதம், வந்ததே வந்ததே சந்தோஷம் ஜம் ஜம் ஜம். காதல் வானிலே காதல் வானிலே ஓ ஆடியாம் ஒரு ஜோடியாம் மணி தீபங்கள் தீபங்கள் ஓ ஆடியும் சுதி பாடியும் ஒளியேற்றுங்கள் ஏற்றுங்கள். திங்கள் சூடிடும் தேவன் கோவிலில் எங்கள் பாடலை பாடுங்கள். என்றும் வாழ்த்திடும் தென்றல் போலவே எங்கள் காதலை வாழ்த்துங்கள். நாள்தோறும் ஆனந்தம் தேரோடும் நம் வாழ்விலே, காதல் வானிலே காதல் வானிலே ஓ ப்ரோ, கோகிலமே நீ குரல் கொடுத்தால் அந்த லைன் பாடுங்க. அது லைன் பாடு, என்ன பாட்டு? கோகிலமே நீ, ஓ அந்த பாட்டு, வெரி குட், எனக்கு பிடிச்ச பாட்டுங்க. இப்படி சொல்லிட்டீங்க போங்க. என்னவளே இப்பாடல் வந்து காதலன் என்ற திரைப்படத்தில் திரு உன்னிகிருஷ்ணன் அவருடைய அற்புதமான குரலில் ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய இன்னிசையில் வந்த ஒரு அற்புதமான படம். இப்படத்தில் தான் உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கு தேசிய விருது கிடைத்தது இந்த பாடலுக்கு. நக்மா அவர்களும் திரு பிரபுதேவா அவர்களும் நடிப்பில் வெளிவந்த ஒரு படம். என்னவளே அடி என்னவளே எந்தன் இதயத்தை தொலைத்து விட்டேன், எந்த இடம் அது தொலைந்த இடம் அந்த இடத்தையும் மறந்து விட்டேன். உந்தன் கால் கொலுசில் அது தொலைந்ததென்று உந்தன் காலடி தேடி வந்தே. காதல் என்றால் பெரும் அவஸ்தை என்று உன்னை கண்டதும் கண்டு கொண்டே. எந்தன் கழுத்து வரை என்று காதல் வந்து இரு கண் விழி பிதுங்கி நின்றேன். கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பேன். ஹாய் வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன். என் காதலில் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன். என் காதலி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவளே அடி என்னவளே எந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். Thank you bro. இந்த பாட்டு நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் சென்னையில் மியூசிக் காலேஜில் படிக்கும்போது இந்த பாட்டை பாடி ஒரு இடத்துல ஒரு ப்ரைஸ் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் திரு இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவருடைய இசையில் வந்து ப அவருடைய ஒரு ஒரு சென்னையில் ஒரு எஃப்எம் ஒன்று வைப்பாங்க. அந்த எஃப்எம்மில் வந்து ஒரு இசை போட்டி நடந்துச்சு. அதில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். அது என்ன பாட்டுன்னா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி போட்டா வாழ்க்கையை தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. சினிமாவுல காதலிச்சா ரசிக்குதப்பா உள்ளம், நெச வாழ்க்கையில காதலிச்சா தவிக்குதப்பா உள்ளம். பிறக்கும்போது தலையிடதா எழுதி வச்சதப்பா, ஒரு பொண்ணும் ஆணும் இஷ்டப்பட்டா அதுவும் என்ன தப்பா. காசுக்கு ஒரு வேலி இல்ல, காசுக்கு ஒரு வேலி இல்ல, காதலுக்கும் வேலி இல்ல. ஜாதி மத பேதம் என்ன, சாத்தானுக்கும் வேதம் என்ன. நெதமம் திரிஞ்சு அடிக்க வந்த முத்தாளு, பூமி சுத்துற மட்டும் காதல் இருக்கும் நீ கேளு. தெரிஞ்சும் ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவ மனிதா. Thank you bro. அடுத்ததாக பாடல் ஒரு சிறப்பான பாடல். தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க, சொன்ன வார்த்தை காற்றில் போனதோ வெறும் மாயமானதோ. தேடும். அடுத்து தானா வந்த சந்தனமே. ஆ கொஞ்சம் பாடுறேன், எனக்கு அந்த லிரிக்ஸ் கொஞ்சம் தெரியல, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் பாடுறேன். தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தன சம்மதமே, தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தன சம்மதமே. இது வேறாரும் பறிக்காத மன்மத தோட்டமே, யாராலும் பறிக்காத மங்கள ராகமே. இது வேறாரும் பறிக்காத மன்மத ராகமே, யாராலும் பறிக்காத மங்கள ராகமே. தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே. Thank you thank you friends, thank you. அடுத்ததாக பாட்டு நல்லாயிருக்கும். ராமராஜன் படத்தில் ஒரு பாட்டு, கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, தினம் தேவியோ தேவியோ அதுதான் பேரோ, அவ மேலழகும் கண்ட காலழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும், கலைவாணியோ ராணியோ அவள் யாரோ, தினம் தேவியோ தேவியோ எதுதான் பேரோ. அனைவருக்கும் ஒரு ஒரு விண்ணப்பம். நமது மற்றொரு சேனல் எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனல். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பக்தி பாடல்கள், பள்ளி செல்லும் மாணவ செல்வங்களுக்கு உரிய மெமரி பாடல்களை எளிய நடையில் பாடி பதிவிட்டுள்ளேன். மற்றும் கலை திருவிழாவிற்கு தேவையான பரதநாட்டிய பாடல் மற்றும் வில்லுப்பாட்டு, தந்தனத்தம் என்று சொல்லியே வெள்ளினில் பாட ஆமா வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, இந்த மாதிரி ஒரு வில்லுப்பாட்டு பாடியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன ஷார்ட்ஸில் நிறைய சினிமா பாடல்கள் மற்றும் பக்தி பாடல்கள் ஏராளமான, கிட்டத்தட்ட குறைச்சலாக ஒரு நாலாயிரம் பாடல்களுக்கு மேலே, அதாவது நாலாயிரம் வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன். அதோடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனல் பேர் எஸ்எஸ்எஸ்வி ராகம் யூடியூப் சேனல். அந்த சேனலை பாருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு பதினோரு மணி பதினோரு மணிக்கு நமது Koothadi Paatu சேனலில் live நடக்கும். இந்த இதை பார்த்தவங்களுக்கும் இனி பார்க்க இருக்கிறவங்களுக்கும் எல்லாம் நன்றியை சொல்லி மீண்டும் ஒரு நேரையில் நேரலையில் அனைவரும் சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Thirukkannapuram sanka, S S S V Ragam YouTube channel, மற்றொரு சேனல் Koothadi Paatu சேனல். கண்டுகளித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே. Good night.